அருள்வாக்கு மௌனத்தின் அதிசயம். காஞ்சி நகரம் தென்றல் வீசும் ஒரு வசந்த காலை. கோவில் கோபுரங்களும் வாசலில் அமர்ந்த ரிஷிகளும் தொலைவில் பாடும் வேதகோஷமும். அந்த நகரம் தனக்கே உரித்தான ஆன்மீக அமைதியில் தோய்ந்திருந்தது. அந்த நகரின் அடையாளமே மகான்களின் மகான் மகா பெரியவா. மௌனமான முனிவர் மகா பெரியவா பெரும்பாலும் மௌனத்தில் இருந்தார். ஆனால் அவரது கண்கள் பேசின. அவரது வரிகள் ஒரு வார்த்தை கூட உச்சரிக்காமல் ஆயிரம் புத்தகங்களை விட உயர்ந்த ஞானத்தை வழங்கின. அவரை தினமும் பிராமண குடும்பத்தினர், விவசாயிகள், தொழிலாளர்கள், இராணுவ வீரர்கள் யாரும் வந்தே தீர்வார்கள். அவரிடம் ஒரு அருள் வார்த்தை கிடைத்தால் அது வாழ்வையே மாற்றிவிடும். அருள்வாக்கின் அதிசயம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு நல்ல குடும்பம். அந்த குடும்பத்தின் கருணாகர ஐயர் ரொம்ப நல்ல பாஷாணி, பஞ்சாங்கம் வாசிக்கவும் சாஸ்திரம் படிக்கவும் வல்லவர். ஆனால் அவரின் மகன் குமாரேசன் ஒரு விஞ்ஞானியாக வேண்டும் என்ற திணிப்பு. அவருக்கு வேதம் தெரியவில்லை. வீட்டில் யாரும் யாகம் செய்யாமல் முழுவதும் அஞ்ஞானத்தில். ஓர் நாள் கருணாகர ஐயர் மகனுடன் காஞ்சிக்கு வந்தார். பெரியவா அருகில் நின்றபோது அவர் மௌனமாக இருந்தார். பிறகு திடீரென பெரியவா எழுதிய வார்த்தை, அவன் மூன்றாவது மாதம் ஆறாம் தேதி உஜ்ஜயினிக்குப் போகட்டும், அங்கே அவனுக்கு வழி தெரியும். அவர் ஏதும் கேட்கவில்லை, மகனும் ஏதும் சொல்லவில்லை. ஆனாலும் அந்த வார்த்தைகள் அவரது மனதில் பதிந்துவிட்டன. காலம் வந்தபோது குமாரேசன் ஒரு விஞ்ஞான மாநாட்டுக்காக உஜ்ஜயினிக்கு சென்றார். அங்கே ஒரு கல்லூரி பேராசிரியரை சந்தித்து தனது ஆராய்ச்சிக்கு ஒரு புதிய நோக்கை அறிந்தார். அந்த வேதத்தின் வேரிலிருந்து வந்த அறிவியல் கோட்பாடுகள். அவர் பின்னர் ஒரு புத்தகத்தை எழுதினார், வேதங்களின் விஞ்ஞான அடித்தளங்கள். உலகம் அங்கீகரித்தது. ஆனால் அவர் மறக்கவில்லை அந்த வாசகத்தை கொடுத்த பெருமகனை. மனதில் வாழும் பெரியவா. தமிழ் பிராமணர்கள் பெரும்பாலும் தங்களது வாழ்க்கையில் ஒரு சீரும் சாத்தியமும் தேடுவார்கள். ஆன்மீக வழியில், தெய்வத்தின் வழியில். மகா பெரியவா அவர்களுக்கு ஒளியாக இருந்தார். ஒரு பாட்டி கூறுவாள், பெரியவா ஒரு முறை என் வீட்டுக் கிணற்றிலிருந்து தண்ணீர் வாங்கி சமைக்கச் சொன்னார். என் வீட்டுக் கிணறு பிழைப்பட்ட குளம் என்று எங்கள் குடும்பம் நம்பி வைக்காமல் இருந்தது. ஆனால் அவர் சொன்னபின்தான் தெரிய வந்தது, அந்த கிணறு சக்தியுள்ள இடமாகிவிட்டது. முடிவு. மௌனத்தின் அர்த்தம், மகா பெரியவா பேசாதிருந்தாலும் அவரின் வார்த்தைகள் உயிர் கொண்டவை. அந்த அருள் வாக்குகள் தமிழ் பிராமணர்களின் ஜீவநாடிகளில் கண்ணீரை சிரிப்பாக மாற்றும் சக்தி கொண்டவை. அவர் ஓர் நாள் எழுதியிருந்தார், சாமானியனுக்கு சாதாரண வாழ்க்கை போதும், ஆனாலும் அந்த வாழ்க்கையின் சுடரே ஆன்மீகம்.